தந்தை மகன் ஆவியாரின் பெயரால் இறைவா எமக்கு துணை துணை புரிய விரைந்து வாரும் தொலைக்காட்சி நேர்களே ஆண்டவரே சுவெண்ணாமத்தில வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் முறைத்தாக்கார்கள் அருளின் காலமாகிய தவத்திரு நாட்களில மிகவும் முக்கியமான இன்று நவகாலத்தின் ஐந்தாவது வெள்ளிக்கிழமையை திருச்சிலுவை பாடுகளோடு ஒருத்தல் முயற்சிகளோடு பக்தியோடு மிகுந்த ஆர்வத்தோடு இன்று நாள் முழுவதும் ஆண்டவரோடு இணைந்திருந்து அவரில் ஒப்புரவாகிட அவரில் சங்கமித்திட இந்த நாளை நாம் ஆசிர்வதித்திருக்கின்றோம் இறைவன் நம்மை வழிநடத்தி இருக்கின்றார் அவர் இரக்கைகளின் கீழ் நம்மை பாதுகாத்து இருக்கின்றார் மேல் ஆசிரியரை இரட்டிப்பான உரையில் நமக்கு கொடுத்து அவரின் நாம் ஒப்புரவாகிய அந்த தருணத்தில் நம்மை அவள் உதாரி மைந்த நோமையில அந்த தந்தை இருகரம் நீட்டி அழைத்தது போல நம் ஒவ்வொருவரையும் இருகரம் நீட்டி மகளே மகளே அஞ்சாதே உனக்கு துணையாக இருப்பேன் என்று கூறி நம்மை அரவணைத்திருக்கின்றார் எனவே ஆண்டவருக்கு இந்த நேரத்தில் நன்றி கூறுவோம் நமது பக்தி முயற்சிகள் அனைத்தையும் இறைவன் ஆசிர்வதித்தமைக்காக ஏற்றுக்கொண்டமைக்காக நன்றி கூறுவோம் இந்த நேரத்தில் ஒரே குடும்பமாக ஆண்டவர் பாதத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற நேரத்தில் நம்மிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்டவர்கள் நான் ஜெபிக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தவர்கள் இன்னும் எத்தனையோ பல்வேறு விதமான எதிர்நோக்கோடு பல்வேறு விதமான தேவைகளோடு வேண்டுதலோடு இறை சன்னிதானத்தில் இருக்கின்ற அனைவருக்காகவும் இந்த இரவு அர்ப்பண சபத்தினை நாம் ஏறெடுத்து ஆண்டவரில ஆசிரை பெறுவோம் இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்து அருள்வாக்கு அதிகாரம் நாற்பத்தி ஒன்று இறை திருவசனம் பத்து அஞ்சாதி நான் உன்னுடன் இருக்கிறேன் கலங்காதே நான் உன் கடவுள் அஞ்சாது கலங்காது வலிமையுடன் ஆசீருடன் வாழ எம்மை அருள்வரங்களாலும் நேசகரத்தாலும் திடப்படுத்தி வலிமையூட்டுகின்ற அன்பு தெய்வமே இறைவா உன் திருவடியில் எம் அனைவரையும் இந்த அகிலத்தையும் அர்ப்பணிக்கின்றோம் இந்த நேரத்தில் எங்களை உமது திருக்கரத்தினால் தொட்டு ஆசிர்வதையும் தகப்பண்ண அரவணையும் தகப்பண்ண இந்த நாள் முழுவதும் நீரிமை அரவணைத்து வந்தீர இந்த இரவு வேளையிலும் உம் அரவணைப்பை நாடி தேடி ஏக்கத்தோடு வந்துள்ள உன் பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருமாண்டவர எங்களது பாவ பலவீனங்களிலிருந்து விடுதலை அழைத்த அன்பு தெய்வமே இறைவா நமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் என் உச்சந்தலையிலிருந்து பரிசுத்த ரத்தத்தின் பிளியாய் ஆணி பாய்ந்த கரங்களின் வழியாயி தட்டுதற்காக ஆசீர்வதித்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம் அருளுக்காக ஆசிரியர்க்காக இந்த நேரத்தில் ஏங்கி நின்று உம் திருமுன்னால் மண்டியிட்டு இந்த அகிலத்தை ஒப்பு கொடுக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளங்களையும் எங்கள் ஒவ்வொருவரின் ஆசைகளையும் தேவைகளையும் எண்ணங்களையும் ஏக்கங்களையும் உம் திருவடியில பாதகாணிக்கையாக காணிக்கையாக ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா தந்தையை இறைப்பா உம்மை நோக்கி அப்பா என்று அழைக்கும் பொழுதெல்லாம் தந்தைக்குரிய ஆசிரியரை நிறைவாக கொடுக்கிற பிள்ளைகள் தூக்கி தோளில் சாய வைத்திருக்கின்ற நன்றி தகப்பன ஒரு தாய் தேச்சுவதுபால் என் தேற்றுவாய் ஒரு தாய் தேற்றுவது போல் என்ன தேற்றுவாம் மார்போடு அணைப்பாரே மனக்கவளை தீர்ப்பாரே மார்போ கவலை தீர்ப்பாரே ஒரு தாய் தேச்சுவா்போடு அழைத்து எம் மனக்கவளைகளை எல்லாம் நீர் சுமந்து கொண்டு எமக்காக அசிர் வழங்கி கொண்டிருக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா நன்றி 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 என்று நன்றி பாய் சைத்து உம் திருவடியில் இதோ சாஸ்தாகமாக விழுந்து என் உடல் அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன அஞ்சாதே நான் உன்னோடு இருக்கிறேன் கல்லங்காதே நான் உன் கடவுள் உனக்கு நான் வலிமை அளிப்பேன் உதவி செய்வேன் நீதியின் வழக்கரத்தான் உன்னை தாங்குவேன் என்று கூறிய தெய்வமே இறைவா உதவி செய்து உமது நீதியின் வழக்கறத்தான் உன் பிள்ளைகளாகிய இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் தாங்கி காக்க வேண்டும் மலைகள் நிலை சாயினும் குஞ்சுகள் இடம் பெயரினும் நான் கொண்ட பேரன்போ ஒருபோதும் நிலை சாயாது என்று கூறியவர ஆம் ஒருபோதும் நிலை சாயாத மாறாத அன்பை அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்து இந்த இரவு ஒவ்வொருவருக்கும் ஆசிரியை கொடுக்கின்ற இரவாக பராமரிப்பை கொடுக்கின்ற இரவாக அமைய நீ அருள் புரிவீர் என்ற நம்பிக்கையில் தகப்பனை இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உன் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம் தேவையில் இருக்கிற அனைவருக்கும் தகப்பனை போல தாயைப் போல தோழியைப் போல நண்பனைப் போல ஆலோசகராக இருந்து தொடர்ந்து வழி நடத்தி காத்திருள்ள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவருமை பெருமாகிய ஏ வல்லமே நீ மிகுந்த நாமத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் எம் ஜபம் கேளும் நல்ல பேதாவே ஆமேன் எல்லாம் அல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள் பாவங்கள் பலவீனங்கள் குற்றம் குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி தந்தை மகன் தூயாவியாரின் பெயரால் ஆமேன் எசுவுக்கே புகழ் எஸ் நன்றி மரிய வாழ்க தமிழ் தமிழக தொலிக தொலைக்காட்சியர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன் காட் யூ